இலங்கை ஜனாதிபதியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் அளிக்கப்பட்ட வாக்குகளில் ஐம்பது சதவீதமான வாக்குகளை பெற்றால் அவர் முதல் சுற்றிலேயே தெரிவாவார். அவ்வாறுதான் இதுவரை ஒரு ஜனாதிபதி தெரிவாகி இருக்கிறார் இலங்கை தீவில். காத்திரமான மூன்று போட்டியாளர்கள் போட்டி களத்தில் இருந்த காரணத்தினால் அவர்களால் ஐம்பது சதவீதத்தை எட்ட முடியாது என்கின்ற ஒரு சூழல் இருந்தது. அது தேர்தல் முடிவுகளிலும் வெளிப்பட்டது. யாரும் ஐம்பது சதவீதத்தை பெறவில்லை. கடந்த முறை நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் தமிழ் முஸ்லிம் வாக்குகளை பெரிதாக கோத்தபயா பெறவில்லை. ஆனால் அவர் வெற்றி பெற்றார் வெறுமையாக சிங்கள மக்களுடைய வாக்களை மட்டும் மையப்படுத்தி. ஆனால் இந்த முறை அவர்களும் குறைந்த வாக்கையே அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கில் பெற்றார். அவர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை தான் பெற்றார். அப்ப கோத்தபயாவின் வாக்கு முப்பத்தி ஒரு ஆயிரம் வாக்குகள் குறைவாகவே அவர் பெற்றிருக்கிறார். அவருடைய அர்த்தம் ஏன்னா இனப்படுகொலை நடத்தியதே இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய Ranil Wickremesinghe அவருடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜெயவர்தன் அவருடைய கட்சியை தான் ஒழுங்கமைச்சு செய்தார். அப்பொழுது இந்த அரகல போராட்டத்தை வீதிக்கு கொண்டு வந்து ஒரு மக்கள் கிளர்ச்சியை உருவாக்குவதற்கு அமெரிக்கா பயன்படுத்தி கொண்ட அமைப்பும் இதே அமைப்பு தான், மக்கள் சக்தி என்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய மூவரை, அதாவது இந்த அரகல போராட்டத்தில் Ranil Wickremesinghe வை கலைப்பதற்கு அமெரிக்க தரப்பு மூவரை கையகப்படுத்தினது. மூன்று முக்கியமான பாதுகாப்பு துறையினர். பதிமூன்றாவது திருத்தம் அதை சொன்னார்கள். இந்த பதிமூன்று எல்லாம் நாங்கள் தருவோம் என்று உங்களுக்கு நாங்கள் எல்லாம் பொய்யாக வாக்குறுதி தர மாட்டோம் என்றார்கள். இதில் நகைச்சுவை என்று சொன்னால் இந்த பதிமூன்று ஏற்கனவே இலங்கையுடைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற ஒரு விடயம். அதை நீங்கள் யாரும் தர தேவையில்லை. அதில் இருக்கக்கூடிய சரத்துகளை முதல் அமுல் நடத்த வேண்டும். அப்ப அமுல் நடத்துவதை மாட்டேன் என்று நான் சொல்ல மொழியே நான் எதுவும் தரமாட்டேன் என்று சொல்ல முடியாது. ஏன்னா பதிமூன்று தர வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அவர் ஏற்கனவே இலங்கையுடைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற. இப்பொழுது நம்பிக்கையை, தமிழ் மக்கள் மீதான நம்பி நம்பிக்கையை கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு அவர்களிடம்தான் இருக்கு. அவர்கள் அந்த இதுவரை அந்த பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால்தான் கோத்தபயாவுக்கு கிடைத்த வாக்குகள் கூட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்கவில்லை.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய நேரு குணரத்னம் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் இலங்கை தேர்தல் அரசியல் குறித்து கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அனுரகுமார திசாநாயக்காவுடைய இந்த பதவியேற்பு, இலங்கை ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார், இது குறித்து அவங்களுடைய பார்வை என்ன முதற்கட்டமா?
ஆமா, இந்த தேர்தல் பல விஷயங்கள்ல கடந்த ஜனாதிபதி தேர்தலை விட இலங்கை தீவுல ஒரு வேறுபட்ட தேர்தலாக மாறிப்போனது. ஒன்று, யாரும் இலங்கை ஜனாதிபதியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் அளிக்கப்பட்ட வாக்குகளில் ஐம்பது சதவீதமான வாக்குகளை பெற்றால் அவர் முதல் சுற்றிலேயே தெரிவாவார். அவ்வாறுதான் இதுவரை ஒரு ஜனாதிபதி தெரிவாகி இருக்கிறார் இலங்கை தீவு. ஆனால் இந்த முறை ஒருவரால் ஐம்பது சதவீத வாக்கை பெற முடியாத ஒரு சூழல் இருக்கும் என்பது ஆரம்பம் முதலே எதிர்பார்க்கப்பட்டது. காரணம், வழமையாக இரண்டு போட்டியாளர்கள் போட்டிக்களத்தில் இருப்பார்கள். அந்த இரண்டில் யார் என்று வருகின்ற போது ஒருவர் ஐம்பது சதவீதத்தை பெறுவது இலகுவாகிவிடும். ஆனால் இந்த முறை மூவர் காத்திரமான மூன்று போட்டியாளர்கள் போட்டிக்களத்தில் இருந்த காரணத்தினால் அவர்களால் ஐம்பது சதவீதத்தை எட்ட முடியாது என்கின்ற ஒரு சூழல் இருந்தது. அது தேர்தல் முடிவுகளிலும் வெளிப்பட்டது. யாரும் ஐம்பது சதவீதத்தை பெறவில்லை. பெறவில்லையாக இருந்தால் ஒருவர் இந்த முதல் இருவர் மட்டும் கருத்தில் கொள்ளப்பட்டு மக்கள் அளிக்கக்கூடிய இரண்டாம் மூன்றாம் வாக்குகளின் அடிப்படையில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். அவ்வாறு ஒருவர் இந்த முறை முதல் தடவையாக தெரிவு செய்யப்பட்டார். அது இந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான விடயம். இரண்டாவது விடயம், கடந்த இரண்டு தேர்தல்களிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலும் இப்பொழுது நடைபெற்ற இரண்டு தேர்தலிலும் ஒரு விடயம் இந்த தேர்தல் களத்தில் புதுமையாக நடைபெற்றிருக்கிறது, புதிய விடயமாக. இதற்கு முன்னர் தமிழ் முஸ்லிம் வாக்குகளையும் பெற்றால் இந்த ஐம்பது சதவீதத்தை எட்டலாம் என்று ஒரு சூழல் இருந்தது. இதை பலரும் பேசிக் கொண்டார்கள். இதுதான் ஒரே ஒரு பொறிமுறை, இதை கடந்து ஒருவரால் வெற்றி பெற முடியாது. அதாவது சிங்கள வேட்பாளர் ஒருவர் தமிழ் முஸ்லிம் வாக்குகளை பெற்றுக்கொள்ளாமல் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அவ்வாறு அல்ல என்கிறது ஒரு ஒரு கணிதம் தரவியல் இருக்கிறது. அதை பலரும் பேசுவதில்லை. ஒன்று, சிங்கள மக்கள் எண்பது வாக்காளர்களில் எண்பது சதவீதமான வாக்காளர் வாக்களிக்கின்ற பொழுது அந்த எண்பது சதவீதமான வாக்காளர்களில் ஒருவர் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்கை பெற்றால் அவர் தமிழ் முஸ்லிம் வாக்களை கடந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியும். என்னால் பெரும்பான்மையான மக்களாக சிங்கள மக்கள் அந்த தீவில் இருப்பதால். கடந்த முறை நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் தமிழ் முஸ்லிம் வாக்களை பெரிதாக கோத்தபயா பெறவில்லை. ஆனால் அவர் வெற்றி பெற்றார் வெறுமையாக சிங்கள மக்களுடைய வாக்களை மட்டும் மையப்படுத்தி. அது முதல் தடவையாக நிரூபிக்கப்பட்டது. தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்களை கடந்தும் இலங்கை தீவில் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொறிமுறை ஒரு சிங்களவரை வெற்றி பெற வைக்கும். அதே போன்ற ஒரு சூழல் தான் இந்த முறையும் இருக்கிறது என்று சொன்னால், தமிழ் முஸ்லிம் வாக்களை கடந்து, அதாவது யாரும் ஐம்பது சதவீதம் வாக்களை பெறாத சூழல் உருவாகின்ற பொழுது தமிழ் முஸ்லிம் வாக்களை கடந்து ஒருவர் வெற்றி பெற முடியும் அவ்வாறு என்று சொன்னால் அவர் இப்பொழுது அறுபது சதவீதத்தை பெற தேவையில்லை. சிங்கள மக்களுடைய வாக்குகளில் ஐம்பது சதவீதமான வாக்குகளை பெற்றாலே அவர் அந்த இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற முடியும். அதை அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த வெற்றி நிரூபித்து காட்டியது. ஏனென்று சொன்னால், கோத்தபயா இதுவரை ஜனாதிபதி தேர்தலில் ஒரு சிங்கள ஜனாதிபதிக்கு தமிழ் முஸ்லிம் வாக்குகளில் மிக குறைந்த வாக்கை பெற்றவர் கோத்தபய ராஜபக்ச. அவருக்கு வடக்கு கிழக்கில் மொத்தமாகவே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் விழுந்தன. ஆனால் இந்த முறை அவர்களும் குறைந்த வாக்கையே அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கில் பெற்றார். அவர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை தான் பெற்றார். அப்ப கோத்தபயாலும் வாக்கு முப்பத்தி ஒரு ஆயிரம் வாக்கு குறைவாகவே அவர் பெற்றிருக்கிறார். அதனுடைய அர்த்தம் அவர்களும் பெரிதாக வடக்கு கிழக்கில் வந்து பிரச்சார பரப்புரைகளை செய்யவில்லை என்பதனால் தமிழ் முஸ்லிம் வாக்குகளை கடந்து வெல்ல முடியலாம் முடியும் என்கிற பொறிமுறை அவர்களுக்கு தெரிந்தது. அவை இது ஒரு ஒரு அபாயமான சூழ்நிலை கூட சுற்றி நிற்கிறது. இதை தமிழ் தரப்பிலும் இருக்கக்கூடிய பலரோ முஸ்லிம் தரப்பில் இருப்பவர்களோ புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் எங்களுடைய வாக்கு இல்லாமல் இவர்களால் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு கணக்கில் இயங்கி இருக்கிறார்கள். அது ஆபத்தானது. ஏனென்றால் இலங்கையினுடைய அரசியல் யாப்பு இவ்வாறான ஒரு பொறிமுறையை அனுமதிக்கிறது.
அவ்வாறு இருந்தால் அவர்கள் தனித்துவமான ஒரு ஆட்சியை இரண்டு தேசிய இனங்களை கடந்தே இலங்கை தீவில் அமைக்க முடியும் என்பதை இந்த தேர்தல் வெளிப்படுத்திய இன்னொரு தேர்தலாக நாங்கள் பார்க்கலாம்.
அனுரகுமாருடைய ஒரு இலங்கை அரசியலை தாண்டி இந்தியாவுடனான அனுசரணை முடிவு எப்படி இருக்கும்? இன்றைக்கு ஒரு புதிய தகவல், ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. மோடி அவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்வதும், இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்வதும், பதிலுக்கு இரு நாட்டு நல்லுறவை நான் பேண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுரகுமார சொல்வதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பா இந்தியா சீனா இரு நாடுகளையுமே இலங்கையுடைய நட்பு நாடாக தான் நாங்கள் பார்க்கிறோம்னு அனுரகுமார அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிறோம். ஸோ அந்த அயலக உறவு அனுசரணை இது பற்றிய ஒரு புரிதல் அனுரகுமாருக்கு எப்படி இருக்கும்?
இப்போ அனுரகுமார திசாநாயக்கா அவருடைய கட்சி சார்ந்தவுடைய ஜனதா விமுக்தி பெரமுன என்பது இப்பொழுது மக்கள் சக்தி என்ற பேரில் அவர்கள் ஒரு கூட்டாக இருக்கு. ஆனால் இந்த ஜனதா விமுக்தி பெரமுனக்கு ஒரு நீண்ட வரலாறு இலங்கை தீவில் இருக்கிறது. அவர்கள் மார்க்சிச சிந்தனையை மையப்படுத்தியவர்கள். அதுக்கு காரணம் அவருடைய தலைவராக இருந்த ரோகண விஜயவீர மொஸ்கோவில் கல்வி கற்றவர். அவர் அங்கு சென்று மருத்துவம் படித்து விட்டு வந்தார். அதுக்கு பின்னர் அவர் அந்த மார்க்சிச கருத்துக்களுடன் எழு அறுபதுகளில் பின்பகுதியில் இளைஞர்களை திரட்டி கொண்டு அதை தாங்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு ஆயுத கிளர்ச்சியை நடத்தியவர்கள் எழுபத்தி ஒன்று. அப்பொழுது இந்திய அப்பொழுது இந்திரா காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கிறார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா ரெண்டு பெண்கள் பிரதமராக இருந்த காலம். அப்பொழுது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இந்திரா காந்தியினுடைய உதவியை பெற்று, இந்திய இராணுவ உதவியை பெற்று அந்த கிளர்ச்சியை அடக்கினார். அதில் நிறைய சிங்கள இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார். பின்னர் அவர்கள் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டார்கள் எழுபத்தி ஏழு. அவர்கள் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு அவர்கள் அரசியல் அரங்கில் தேர்தல் அரசியலுக்குள் உள்ளே வந்தார்கள். ஆனால் எண்பத்தி ரெண்டாம் மூணு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழருக்கு எதிராக தீவு முழுமையாக நடைபெற்ற இனப்படுகொலையின் பின்னர் அந்த பழியை, ஏன்னா இனப்படுகொலையை நடத்தியதே இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய Ranil Wickremesinghe அவருடைய கட்சியினுடைய அப்போதைய தலைவராக இருந்த ஜெயவர்தன அவருடைய கட்சியை தான் அதை ஒழுங்கமைச்சு செய்தார். ஏன்னா தமிழர்கள் வாக்குச்சீட்டின் அடிப்படையில் அந்த வாக்கில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வீடுகளில் இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் கொடுக்கப்பட்டு சிங்கள காடையர்களால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் அப்பொழுது அந்த பழியை தூக்கி ஜெயவர்தனா இந்த ஜேவிபி தான் இதற்கெல்லாம் காரணம் என்று சொல்லி அவர்களை தடை செய்தார் அரசியல் அரங்கில் மீண்டும். இது அவர்களுக்கு இரண்டாவது கிளர்ச்சியை, பின்னர் அவர்கள் தலைமறைவானவர்கள் இரண்டாவது முறையாக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலப்பகுதிகளில் இலங்கை தீவு முழுமையாக ஒரு கிளர்ச்சியினூடாக ஆட்சிக்கு வர முனைந்தார்கள். அப்பொழுது இந்திய இராணுவம் இலங்கை தீவில் இருக்கிறது.
அப்ப இந்திய இராணுவம் இலங்கை தீவில் இருக்கிறது. ஆகவே இந்திய இலங்கை இலங்கை இராணுவத்தை தமிழ் பகுதிகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போரியலை அப்பொழுது இப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த இந்த போட்டியில் இருந்த Sajith Premadasa வுடைய தந்தையார் பிரேமதாசா இவர்களை ஒடுக்கினார். கிட்டத்தட்ட பெரும் பல்லாயிரத்தில் சிங்கள இளைஞர்கள் வீதி வீதியாக சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அதில் பலர் அப்பாவிகளாகவே பலியாகியும் போனார்கள். இது இவ்வாறு இவர்கள் அரசியல் அரங்குக்கு வருவது, பின்னர் கிளர்ச்சி நடத்துவது என்று கலைஞ்சு அப்பொழுது ரோகண விஜயரகம் அந்த காலப்பகுதியில் படுகொலை செய்யப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பின்னர் ஆன காலப்பகுதியில் இவர்கள் அரசியலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இப்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அப்பொழுது வயது, அவர் அறுபத்தெட்டாம் ஆண்டு பிறந்தவர். அவை இந்த இந்த கிளர்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அவருக்கு இருபதுகளில் தான் இருந்தார். ஆகவே இவர் அந்த கட்சியினுடைய பெரிய ஒரு வகிபாகமாக அந்த காலப்பகுதியில் இருந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் அதற்கு பின்னரான காலப்பகுதிகளில் வந்தவர்கள். இதற்கு முன்னர் இருந்த சிலர் இந்த கட்சியிலிருந்து இப்பொழுது விலகிவிட்டார். அவர்கள் அந்த கட்சியிலே கிடையாது. ஆகவே சிலர் வாதிடலாம் அவர்கள் முன்னர் போல மார்க்சிச சிந்தனை இல்லை என்று. ஆனால் அவர்கள் இதுவரை சிவத்த கொடிகளுடன் தான் தெரிவார்கள். தங்களுடைய பேரணிகள் அனைத்திலும் சிவத்த கொடிகள் இருந்தது. இந்த தேர்தல் காலத்தில் இந்த சிவத்த கொடிகளை காணாமல் போனது. அதனால் இவர்கள் குறித்த உலக பிம்பம் எவ்வாறு இருக்கிறது சொன்னால், இவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், இவர்கள் இடதுசாரி சிந்தனைகளுடைய உச்சமாக இருப்பவர்கள், இவர்களுக்கும் மேற்கத்திய உலகத்துக்கும் ஒத்து வராது, இவர்கள் அவருடன் ஒத்து போக மாட்டார்கள் என்கின்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. அதிலும் சீனாவில் நடைபெறுகின்ற சீனாவுடைய கம்யூனிச மாநாடுகளுக்கு இவர்கள் அழைக்கப்படுவது உண்டு. இலங்கை தீவில் பலர் அழைப்பார்கள், இவர்கள் முதன்மையாக அழைப்பார்கள். ஆகவே இந்த பயம் இந்தியாவுக்கும் இருக்கிறது, அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த முறை இந்த தேர்தல் களம் வருகின்ற பொழுது இதற்கு முன்னரும் இவர்களுக்கான சில வாய்ப்புகள் கிடைத்தது. இப்ப இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கை தீவில் அரகல என்கின்ற போராட்டத்தினூடாக கோத்தபாயா ஆட்சி கட்டிலிருந்து நீக்கப்பட்டார். இதற்கு பின்னால் அமெரிக்கா ஒரு பெரும் வகிபாகத்தை கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த அரகல போராட்டத்தை வீதிக்கு கொண்டு வந்து ஒரு மக்கள் கிளர்ச்சியை உருவாக்குவதற்கு அமெரிக்கா பயன்படுத்தி கொண்ட அமைப்பும் இதே அமைப்பு தான், இதே மக்கள் சக்தி என்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய. இவர்களிடமிருந்து பிரிந்து சென்ற இன்னொரு சிறுகுழுவும் இருக்கிறது. அவர்கள்தான் மிக மோசமான வன்முறைகளில் ஈடுபட்டுக் கொண்டார்கள். இந்த எழுபத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் வீடுகள் எல்லாம் அவர்கள் தீயிட்டார்கள். அப்ப அந்த இதில் இவர்கள் முதன்மையாக்கப்பட்டார்கள். இந்த அரகல போராட்டத்துக்கு முன்னர் இந்த அனுரகுமார திசாநாயக்காவை இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் ஜூலியா சாங் சந்தித்தார். முடிந்ததன் பின்னரும் சந்தித்தார். அதன் பின்னர் இவர்களை அமெரிக்காவுக்கு செல்வதற்கு அனுமதித்தார்கள். அனுரகுமார திசாநாயக்கா அமெரிக்கா சென்றார். ஆறு மாநிலங்களுக்கு சென்று சிங்கள மக்களை சந்தித்தார், அவருடன் பே பேசினார், பின்னர் திரும்பி வந்தார். அது இவ்வாறு வந்த பொழுதுதான், அது கடந்த ஆண்டு பொழுதுதான் நான் இந்தியாவில் ஒரு சலசலப்பு உருவானது. இவர்களை அவர்கள் அணைத்துக் கொள்கிறார்கள் என்று தான் அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டார். அவர் இந்தியாவுக்கு வந்தார், இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தார். இவர்கள் பின்னர் பாஜக ஆட்சியினர் இவரை குஜராத் முதல்வரை சென்று சந்திப்பதை கூட ஒழுங்கு செய்தார்கள். அவர் போய் அவர்களை சந்தித்தார். அதாவது இலங்கை தீவில் ஒரு வர்த்தக செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான ஒரு முயற்சியாக அவர்களிடம் குஜராத்துடன் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்தேறியது. ஆனால் அமெரிக்காவில் உத்தியோகபூர்வமாக அமெரிக்காவில் அமெரிக்க அரசு ஆட்சியை சார்ந்தவர்கள் சந்திக்கவில்லை. ஆனால் இந்தியாவில் அனைவரும் உத்தியோகபூர்வமாகவே சந்தித்துக் கொண்டார். ஆனால் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு இந்த தேர்தல் தீவிரம் பெற்ற பொழுது ஒரு விடயம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தெளிவாகிவிட்டது, விக்ரமசிங்கே வெல்ல போவதில்லை என்று. ஏனால் அமெரிக்கா கோத்தபாயவை கலைத்து ஆட்சி கட்டில் கொண்டு வந்து அமர்த்தியவர் தான் Ranil Wickremesinghe. ஆனால் அவர் வெல்ல மாட்டார் என்று தெரிந்தவுடன் இவர்களுக்கு இன்னும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் முழுமையான நம்பிக்கை அனுரகுமார திசாநாயக்கா மீது கிடையாது. அவர் எங்கள் எங்களை நம்புவது போல காட்டிக் கொள்கிறார், ஆனால் இவர் கூடுதலாக சீனாவுடைய அனுசரணை போக்கைத்தான் கையெடுப்பார் என்கின்ற ஒரு பயம் காரணமாக இறுதி கால பகுதியில் அதீதமான காலப்பகுதிகளில் இவர்கள் ஒரு மறைமுகமாகத்தான் செயற்படுவார்கள். இந்த முறை வெளிப்படையாகவே அது தெரிந்தது. Sajith Premadasa வை வெல்வது வெல்ல வைப்பதற்காக இரண்டு தரப்பும் மறைமுகமாக, அது குறிப்பாக இந்திய தரப்பு நேரடியாகவே இறங்கி நின்று அந்த முயற்சியை செய்து இப்பொழுது அந்த ஒரு சூழலில் தான் இவர் வென்றிருக்கிறார். வென்றதன் பின்னர் இந்த விடயங்கள் அவருக்கு அனுரகுமார திசாநாயக்க தரப்புக்கும் நிச்சயமாக தெரியும். ஆகவே அவர்களும் இப்பொழுது இந்தியாவின் மீதோ அமெரிக்கன் மீதோ முழுமையான நம்பிக்கை வைக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு ராஜதந்திர ரீதியில் இப்பொழுது ஜெயசங்கர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சருக்கு. மோடி அவர்கள் அனுராத் குமார திசாநாயக்க வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதுவர் சென்று அவருக்கு பூக்கொத்து கொடுத்தார். இவையெல்லாம் இவ்வாறு தான் செய்து ஆக வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு நிர்பந்த அடிப்படையிலான செயற்பாடு. ஆனால் இதை கடந்து இந்த உறவு நிலை சவால் நிறைந்ததாகவே இருக்குமானால் அனுரகுமார திசாநாயக்கா தரப்பில் ஒரு முதிர்ச்சியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த சர்வதேசம் இல்லாமல் நாங்கள் இயங்க முடியாது, ஆகவே அவருடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முதிர்ச்சி இப்பொழுது அவர் ஆற்றி இருக்கக்கூடிய முதல் உரையிலேயே வெளிப்படுகிறது. நேற்று நான் நாட்டு மக்களுக்கு ஒரு உரையாற்றினார். அந்த உரையிலும் இதை அவர் கோடிட்டு காட்டுகிறார். நாங்கள் ச சர்வதேச அரசுடன் இயங்கியே ஆக வேண்டும். ஆனால் இந்த உறவு நிலை ஒரு நெருக்கமானதாக இந்த இந்த இதுவரை அமையவில்லை. அது ஒரு சவால் நிறைந்ததாகவே இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்தியாவையும் ஒரு மிகவும் ஒரு சந்தேக கண்ணு ஓட்டத்திலிருந்து நான் அவரை பார்க்கிறது, ஆஹ் அமெரிக்காவும் பார்க்கிறது. ஆனால் இவர்களை எவ்வாறு தொடர்ந்தும், ஏன்னா இரு தரப்பும் ஒரு இணைவுக்காக முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னேன், இரண்டு நாடுகளுக்கும் அவர்களை அவரை வருவதற்கு அனுமதித்தார்கள். ஆனால் இதை கடந்து இது ஒரு சவால் நிறைந்த ஒரு உறவு பாலமாகத்தான் தொடரப்போகிறது. அது வருகின்ற காலங்களில் எவ்வாறு இப்பொழுது சில விடயங்களை அவர் உள்ளார்ந்த ரீதியாக செய்யவும் ஆரம்பிக்கிறார். என்னன்னு சொன்னால், மூவரை, அதாவது இந்த அரகல போராட்டத்தில் Ranil Wickremesinghe வை கலைப்பதற்கு அமெரிக்க தரப்பு மூவரை கையகப்படுத்தினது. மூன்று முக்கியமான பாதுகாப்பு துறையினரை, அதாவது இலங்கையினுடைய இதுவரை இருந்த என்ன இவர்கள் மூவருக்கும் எதிராக தமிழ் மக்களுக்கு எதிரான போர் குற்றச்சாட்டு ஆதாரங்களுடன் இந்த மூ இருக்கிறது இந்த மூவர். அப்ப இந்த மூவரையும் நான் பாதுகாக்கிறேன் என்ற போர்வையில் கையகப்படுத்தினது அமெரிக்காவும், அதுக்கு இந்தியாவுக்கும் ஒரு பகிர்வாங்க இருக்கிறது. ஒருவர் இதுவரை பாதுகாப்பு செயலாளராக இருந்த கமல் குணரட்ன, இரண்டாவதாக இருப்பவர் முப்பு முப்படைகளுடைய தளபதியாக இருக்கக்கூடிய சுவேந்திர டி சில்வா. இவர் மீது மிக உச்சமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது தமிழர்களுக்கு எதிரான எனப்படுவது. மூன்றாவதாக இருப்பவர் இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுரேஷ் சலியன். இப்ப இதில் இந்த மூவரும் தொடர்ந்து இருப்பது என்பது இவருக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொன்னால், இவருடைய பின்புலம் பலருக்கும் தெரியும், பலருக்கு தெரிகிறதோ இவருக்கு நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் முதலாவது ஆள் நீக்கப்பட்டு விட்டார். ஏனென்றால் ஆட்சி மாறுகின்ற பொழுது, புதிய அமைச்சர்கள் வருகின்ற பொழுது அவருடைய காரியதரிசிகள் புதிதாக நியமிக்கின்ற பொறுப்பு புதிய ஜனாதிபதிக்கு இருக்கிறது. அந்த வகையில் இதுவரை பாதுகாப்பு செயலாளர் இருந்த கமல் குணரட்ன நீக்கப்பட்டு விட்டார். என்றால் அவர் வழமையாக அவர்கள் ராஜினாமா செய்து சென்று விடுவார்கள், புதியவர் நியமிக்கவில்லை என்றால் இல்லை. இப்பொழுது இன்னும் ஒரு படை அதிகாரி, பழைய மூத்த பட பழைய இளைப்பாறிய ஒரு படை அதிகாரி தான் இப்பொழுது பாதுகாப்பு செயலராகப்பட்டுவிட்டார். இப்பொழுது அவருக்கு இருப்பது புலனாய்வு த துறை தலைவரையும் இவ்வாறு இவர்கள் நீக்கப்பட்டு விட்டால் இப்பொழுது இவர்கள் அமெரிக்கா தரப்பு எல்லாம் ஏற்கனவே கையாண்ட முக்கியமான மூன்று பாதுகாப்பு துறை அதிகாரிகள் பதவியில் இருக்க மாட்டார்கள். இதில் ஏனைய இருவர் எப்பொழுது நீக்கப்படுவார்கள் என்று தெரியும். இந்த முருக நிலை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் நீக்கப்பட்டு விட்டால் இவர்கள் ஏற்கனவே கொண்டிருந்த பிடி, பாதுகாப்புத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பிடி கை நழுவி செல்லும். ஆகவே நாங்கள் அதில் ஒரு ஒருவருடைய பதவி நீக்கத்தை பார்த்து விட்டோம், அல்லது பல விலகலை பார்த்து விட்டோம். இன்னும் இருவர் எப்பொழுது மாற்றப்படுவார்கள் என்று இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, அவர்கள் போலீஸ் தரப்பை மாற்றங்களை ஏற்கனவே செய்து விட்டார்கள். தங்களுக்கு வாய்ப்புள்ளவர்களை போலீஸ் துறையில் தலைமை பதவியில் கொண்டு வந்து விட்டார்கள். அவை மூலம் இராணுவ தரப்பில் நாங்கள் அவற்றை எதிர்காலத்தில் பார்ப்பதிலிருந்து இந்த உறவு நிலை எவ்வளவு தூரம் சிக்கலுடன் நகரப்போகிறது என்பதனுடைய வெளிப்பாடாக இவற்றை நாங்கள் பார்த்தோம்.
இங்க அனுரவுடைய அந்த கடந்த கால வரலாறையும் குறிப்பிட்டீங்க. அதுல ரெண்டு விஷயங்கள் மேஜரா விமர்சிக்கப்படுகிறது. ஒன்று, அனுரவுடைய அந்த ஜேவிபி வழித்தோன்றலாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஜேவிபி மீதான விமர்சனம் உலக தமிழர்கள் மத்தியில. இன்னொன்று, அவர் படித்த அந்த களனி பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது ஒரு இனவாத ஒரு இனவாத மனநிலையை உற்பத்தி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் மீதான ஆஹ் இப்ப இது இதில் அவரிடமிருந்து விலகிச் சென்ற சோமவம்ச வீரம் என்ற அவருடைய முன்னாள் தலைவர், அவர் மிக மோசமான இனவாத கருத்துக்களை முன்வைத்தவர். ரோகண விஜயவீரக்கு பின்னர் இதில் இருந்தவர் அவர்தான். அவர் மிக மோசமான ஆஹ் கருத்துக்களை வைத்தவர். இன்னொருவர் இருக்கிறார், அந்த விமல் வீரவன்ச, இப்பவும் அரசியல் அரங்கில் இருக்கிறார். ஆஹ் அவர் எப்பொழுது வாய் திறந்தாலும் மிக மோசமான இனவாத கருத்துக்கள் வெளிவரும். ஆனால் அவர் இப்பொழுது இவருடன் இல்லை, அவர் தனி கட்சி ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே இவர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது இனவாத கருத்துக்களை முன்வைப்பது என்பதும். இப்பொழுது இரண்டாயிரத்தி நான்கு சமாதான கால பகுதிகளில் எல்லாம் ஒரு விடயம் தெரிந்தது, அது இப்போ நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இப்ப இந்த சமாதான கால பகுதிகளில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அல்லது அந்த நேரம் ஒரு விடயத்தை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது சந்திரிகா குமார துங்கவுடன் இணைந்து போட்டியிட்டார்கள் ஜேவிபியினர், இணைந்து முதல் தடவையாக ஒரு இணைந்து போட்டியிட்டு அந்த இணைந்து போட்டியிட்டதனூடாக அவர்கள் ஒன்றை செய்தார்கள் என்று சொன்னால், ஆஹ் இந்த இணைந்து போட்டியிட்டதில் ஒரு விடயம் நடைபெற்றது. இந்த தேர்தல் களத்தில் அவர்கள் அதிகரித்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டார்கள். முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு அந்த முறை கிடைத்தார்கள். அது என்றும் கிடைத்ததில்லை. என்னால் கடந்த முறை அவரிடம் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருந்தார்கள். மூன்று பாராளுமன்றத்தில் கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது. அதுக்கு முன்னர் அவரிடம் ஆறு இருந்தது, அதுக்கு முன்னர் நாலு இருந்தது. ஆகவே அவர் ஒரு நாளும் பத்தை கூட பெற்றதில்லை. முதல் தடவையாக அவர்கள் அதிகரித்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டிருந்தது முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில். சேர்ந்து அவர் இதே அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சராக கூட இருந்தார் அந்த ஆட்சியில். ஆனால் மிக வேகமாக அதிலிருந்து விலகியும் கொண்டார். எதிர்ப்பு தெரிவித்து, இந்த சமாதான முன்னெடுப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இணைந்திருந்து வெளியேறியும் வந்தார்கள். ஆகவே இவருடைய கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு சமாதான முன்னெடுப்பையே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பின்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் ஒன்றாக இணைக்கப்பட்ட வடக்கு தமிழருடைய பகுதி வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு நீதிமன்றம் சென்று வழக்கு போட்டார்கள். வழக்கு போட்டு அதை இரண்டாக பிரித்தார்கள். ஆகவே இவருடைய கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்த்தால் பல குறைபாடுகளை கொண்டதாக, ஒரு ஒரு இணக்கப்பாட்டுக்கான ஒரு நல்ல வழித்தடத்தை கொடுத்ததாக இருக்கவில்லை. இப்பொழுதும் கூட இந்த தேர்தல் களத்தில் அவர்கள் இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வு ஆக எதையும் வெளிவைக்கவில்லை. அவர் சொன்னார்கள் பதிமூன்றை இந்திய இலங்கை ஒப்பந்தம் தான் இந்தியா இலங்கை எங்களுடைய அரசியல் யாப்பில் பதிமூன்றாவது திருத்தம். அதை சொன்னார்கள், இந்த பதிமூன்று எல்லாம் நாங்கள் தருவோம் என்று உங்களுக்கு நாங்கள் எல்லாம் பொய்யாக வாக்குறுதி தர மாட்டோம் என்றார்கள். இதில் நகைச்சுவை என்று சொன்னால் இந்த பதிமூன்று ஏற்கனவே இலங்கையுடைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற ஒரு விடயம். அதை நீங்கள் யாரும் தர தேவையில்லை. அதில் இருக்கக்கூடிய சரத்துகளை முதல் அமல் நடத்த வேண்டும். அப்ப அமல் நடத்துவதை மாட்டேன் என்று நான் சொல்ல மொழியே நான் எதுவும் தரமாட்டேன் என்று சொல்ல முடியாது. ஏன்னா பதிமூன்று தர வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அது ஏற்கனவே இலங்கையுடைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற ஒரு. ஆகவே இவருடைய விடயங்களில் ஒரு காத்திரமான இப்பொழுது அவர் என்ன நினைக்கிறார்னா, இலங்கை தீவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சமத்துவமான உரிமையை தருவேன், ஆஹ் அவ்வாறு தந்துவிட்டால் உங்களுக்கு பொருளாதாரத்தை வளர்த்து விட்டால் இங்கே என்ன பிரச்சனை இருக்காது என்கின்ற ஒரு ஒரு வாதத்தை வைக்க பார்க்கிறோம். இப்ப இதில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இருக்குன்னு சொன்னால், இப்பொழுது நான் இருக்கக்கூடிய கனடாவை எடுத்துக்கொண்டால் இங்கே பிரெஞ்சு மொழி பேசுகின்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அது பிரெஞ்சு தனித்துவமான மாநிலம், கியூபெக் என்று அழைப்பார்கள். அங்கு வாழக்கூடிய அந்த பிரெஞ்சு மக்களுக்கு கனடாவுடைய அரசியல் யாப்பில் ஒரு தனித்துவமான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த தனித்துவமான உரிமைகளின் கீழ் அவர்கள் தங்களுடைய ஒரு தேசிய இனமாக தங்களுடைய கலாச்சாரத்தை பேணி தங்களுடைய இருப்பை தக்க வைத்து அந்த மாநிலத்தில் வாழ்வதற்கான உரிமை அவரிடம் இருக்கிறது. அவர்கள் இந்த இணைவில் விருப்பம் இல்லாவிட்டால் ஒரு சர்வசன வாக்கெடுப்பை நடத்தி அவர்கள் தனி நாடாக பிரிந்தும் செல்கின்ற உரிமை அவர்களுக்கு வழங்கும். இதே போன்றுதான் இங்கிலாந்தில் எடுத்துக்கொண்டால் ஸ்காட்லாந்து என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அவரும் இங்கு ஆங்கிலம் பேசுகின்ற ஒரே மக்கள் தான். ஆனால் அவர்கள் கத்தோலிக்கர், இங்கால இருப்பவர்கள் புரொட்டஸ்டாண்ட் மக்கள். அப்பொழுது அங்க ஸ்கொட்லாந்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இவ்வாறான உரிமை இருக்கிறது. அவர்கள் ஒரு சர்வசன வாக்கெடுப்பை நடத்தி இங்கிலாந்திலிருந்து பிரிந்து செல். இது ஒரு தேசிய இனங்களுக்கான ஒரு ஒழுங்குமுறைகளாக, உச்சம் பெறுகின்ற ஒழுங்குமுறைகளாக உலக பரப்பில் பல இடங்களில் இருக்கிறது. ஆனால் இவர்கள் அதை மறுதளித்து, இல்லை எல்லாருக்கும் நாங்கள் சம உரிமை தருகிறோம், யாரும் தமிழர் பகுதிகளில் சிங்கள மக்கள் அதிகமாக குடியேறிவிட்டார்கள் சொன்னால் தமிழருக்கு என்ற ஒரு தனித்துவமான இட பகுதியே இருக்காது. தேசிய இனங்களுடைய வரையறையே அவர்களுக்கு அவருடைய மொழி, கலாச்சாரம், அவருடைய நிலப்பரப்பை அவர்கள் பேணுகின்ற உரிமை. அவற்றை இன்னும் இவர் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொண்டதாக அவருடைய பரப்புரையில் அவர் இருநூற்றி முப்பத்தி மூன்று பக்கங்களில் ஒரு பெரிய அறிக்கையை விட்டார். இன்னொன்றை சொன்னார், இன இந்த இனப்படுகொலை என்பது சர்வதேச குற்றத்தில் பலர் அடையாளம் காணப்பட்டு தமிழர்கள் மீதான இனப்படுகொலை சம்பந்தமான நடவடிக்கைகள் இருக்கிறார். இப்ப கனடா நான்குரை தடை செய்தது, அமெரிக்கா இதே சுவேந்திர டி சில்வா இப்பொழுது யாருடன் இணைகிறார்களோ அவரை அமெரிக்கா தடை செய்து வைத்திருக்கிறது. ஆனால் இவர் தன்னுடைய தேர்தல் பரப்புரைகளை சொன்னார், இந்த போர்க்குற்றம் செய்தவர்கள் யாரையும் நான் தண்டிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
அவ்வாறாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு எதிராக அநியாயம் செய்தவர்களை நாங்கள் காப்பாற்றுவோம், ஆனால் மறுபுறத்தில் சொல்லுகிறார் ஊழல் செய்தவர்கள் அனைவரையும் நாங்கள் தண்டிப்போம் என்கிறார். அப்ப இது ஒரு பெரிய முரண்நிலை. ஆகவே இப்பொழுது நம்பிக்கையை, தமிழ் மக்கள் மீதான நம் நம்பி நம்பிக்கையை கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பு அவர்களிடம்தான் இருக்கிறது. அவர்கள் அந்த இதுவரை அந்த பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால்தான் கோத்தபயாவுக்கு கிடைத்த வாக்குகள் கூட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்கவில்லை. அது மிக சொற்பமான வாக்குகளாக இருந்தாலும் அது கூட இவருக்கு கிடைக்கவில்லை என்பது ஒரு தெளிவான செய்தி. தமிழ் முஸ்லிம் மக்கள் இவரை எந்த விதத்திலும் நம்பவில்லை. ஆகவே அந்த நம்பிக்கையை கட்டி எழுப்புகின்ற பொறுப்பு இந்த ஆட்சியிடம்தான் இருக்கிறது. அவர்கள் அதை அதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அந்த செயற்பாடுகளூடாக மக்கள் நம்பிக்கை பெற்றால் மட்டுமே இதில் மாற்றம் உருவாக்க முடியுமே அன்றி இவர்கள் மீதான நம்பிக்கை இலகுவாக ஏற்பட்டுவிடப் போகுது.
ஓகே, தொடர்ந்து அவருடைய செயற்பாடுகள் வழியாக நம்ம என்ன மாதிரி நிலைப்பாடுகளை எடுக்கிறார் அப்படிங்கிறத அடுத்தடுத்த கட்டங்களில் நாம் விவாதிப்போம். நேரத்துக்கும் விரிவான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.